Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைப்பிங் த்ரெட்டை வச்சு நாட் வந்து எப்படி திருப்பலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெய்லர் கடைகளில் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக இந்த ஒர்க் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இந்த மாதிரி தான் வந்து நாட் திருப்புவாங்க. நீங்கள் வந்து உடனே கேட்கலாம், ஏன் கடைகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா, நானும் வீட்டில் தைச்சிட்ருக்கேன், எனக்கும் இந்த மெத்தடு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக தான் தைச்சிட்ருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பிகினர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மெத்தடு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? மோஸ்ட்லி டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறீங்களா பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நாட்டெல்லாம் நாட்டு பீட்ஸ் எல்லாம் வந்து போய் கடையில் வாங்கி வைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம கிளாத்தில் வந்து நாட்டு திருப்பி பெல் வந்து அழகாக நல்லா பெருசாக வச்சு தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். பைப்பிங்க்கு வந்து எப்படி நம்ம சிங்கிள் கைடு யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து இந்த நாட்டு திருப்புறக்கும் நம்ம வந்து சிங்கிள் கைடு தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி டபுள் ஃபுட் யூஸ் பண்ணி பைப்பிங் வந்து திருப்பலாம், அதுவும் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த சிங்கிள் பீஸ் மட்டும் போதும் நாட் திருப்புறக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த த்ரெட்டு வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உருவி விட்டுறலாம். ஏன்னா எடுக்கிறப்போ வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. அதுக்காக எண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு நாட் ஒன்று போட்டுக்கோங்க, ஓகேங்களா? போட்டுட்டு அந்த கிளாத் இருக்குது இல்லைங்களா, அந்த கிளாத்தோட லென்த் அளவுக்கு வந்து நம்ம இப்போ த்ரெட் எடுக்கணும். ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பீஸ் வந்து இழுத்திங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அது கிராஸ் பீஸ் தானே, நம்ம இழுத்தோம்னாவே வந்துட்டு அது நல்லா சிங்க் ஆகி வரும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாட் வந்து எண்டில் முடிஞ்சது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கரெக்டாக வச்சுட்டு மீதி இருக்கிற த்ரெட்டை வந்து முன் சைடு விட்டுட்டு அந்த முடிஞ்ச இடத்துல வந்து இந்த மாதிரி நீங்கள் கிளாத் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு லென்த்தாக இருந்த அந்த த்ரெட்டை வந்து நம்ம முன்னாடி வச்சுட்டோம். எங்கே முடிஞ்சதோ அந்த இடத்துல வந்து நம்ம கிளாத் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா பிரிஞ்சு வரக்கூடாது த்ரெட்டு, அதுக்காக இந்த மாதிரி நேர் தையல் போட்டதையும் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிளாத்தை திருப்பிக்கோங்க. கிளாத்தை திருப்பிட்டு ஒரு கால் இன்ச் கேப்பில் இருந்து ஜீரோ பாயிண்ட்டுக்கு வந்து கிராஜுவலாக கொண்டு வாங்க. நம்ம ப்ளவுஸ்க்கு கப் ஷேப் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இந்த கிளாத் வந்து சில்க் காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால நான் வந்து நல்லா ஒட்டியே வந்து நான் தையல் போட்டுக்கிறேன், நல்லா திரும்பி வரும். இன்கேஸ் காட்டன் கிளாத்தாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் லூஸ் விட்டு தைச்சு அதுக்கப்புறம் திருப்புங்க. ஏன்னா ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் சில்க் காட்டன் அப்படிங்கிறதுனால ஈஸியாக திரும்பி வந்துடும். மற்ற கிளாத்தாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமம் கொடுத்துரும். அதனால் லூஸ் விட்டு அடிச்சுக்கணும். ஓகேங்களா? எனக்கும் ஸ்டார்டிங்லேயெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நாட் திருப்ப தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது தான். அதாவது டெய்லரிங் ஷாப்போட அனுபவம் தான். ஒரு சிலர் வந்து எனக்கு நாட் வந்து திருப்ப தெரியல, எப்படி திருப்பினாலும் ரொம்ப மொத்தமாக வருது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ அந்த இடத்துல கார்னர் இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து நாம் அந்த சைடு நாட்டை வந்து திருப்பி கொண்டு போயிடுவோம். அப்போ வந்து இங்கே இருக்கிற நாட் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கிளாத் வந்து சைடில் நிறைய இருந்தது அப்படின்னா நாட் வந்து திருப்பறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த எக்ஸஸ் பீஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள் நல்லா சுருங்கி வருது. இப்போ அந்த இடத்துல டாக் அடிச்சிருக்கிற நேரு நம்ம கரெக்டாக திருப்பணும் அப்படின்னம்னா நாட் வந்து நல்லா திரும்பி வந்துடும். பாருங்கள், சுருக்குனா அங்கே சுருங்குது பார்த்தீங்களா, அது அப்படியே வந்து நம்ம திருப்பி எடுத்துடணும். திருப்பி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நாட் வந்து ரெடி ஆகிடும். இப்போ அந்த த்ரெட்டு வந்து நம்ம கட் பண்ணாமல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. நான் வந்து தெரியாமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த புஷரில் வந்து கட்டிட்டேன். நான் வந்து நாட் இழுக்க இழுக்க அந்த புஷரும் வந்து ரோல் ஆகிட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு நல்ல பிளேஸில் வந்து அந்த நாட்டை வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து விடுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துல வந்து இழுத்தோம் அப்படின்னோம்னா தான் மற்ற அந்த எண்டு வரைக்கும் இருக்கிற அந்த கிளாத் எல்லாம் வந்து நல்லா திரும்பி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இழுக்க முடியும். ஏன்னா அந்த பைப்பிங் த்ரெட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இழுக்க இழுக்க வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து இழுங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ஜன்னல் கம்பியிலையோ இல்லை கதவுலையோ வந்து கட்டி இழுங்க. நான் வந்து தெரியாதனமாக மிஷின் மேலே வச்சுட்டேன். எப்பவும் வந்துட்டு கட்டிங் டேபிள் மேலே அந்த இருக்க அந்த லெக்கில் தான் வந்து வச்சு எப்பவும் இது பண்ணுவேன். சரி, வீடியோக்காக வந்துட்டு அந்த மிஷினில் அந்த புஷரில் வேறு மாட்டிட்டேன். நான் வந்து இழுக்க இழுக்க அந்த புஷர் வந்து ரோலாகி வந்துகிட்டே இருக்குது. ஒரு வழியாக வந்து எப்படியோ வந்து ம சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து நாட் திருப்புற கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அந்த புஷர் வந்து கரெக்டாக ஆகிடுச்சு. இப்போ இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு மேலே கிளாத் இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இழுத்துட்டு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நாட் வந்து நல்லா திரும்பி வந்துருச்சு. இதை வந்து எண்டு வரைக்கும் இழுத்து விட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து not ready ஆகிடும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நான் வந்து நாட் திருப்பிட்டேன். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சன்னமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் நாட் வந்து திருப்பி எடுத்துட்டேன். மீதி இருக்கிற சுருக்கங்களையும் வந்து நம்ம இழுத்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த நாட் வந்து எவ்வளோ சன்னமாக இருக்குது அப்படின்னு.
நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வெளியிலேருந்து வாங்கி ப்ளவுஸ் எல்லாம் வந்து தைச்சு கொண்டு போய் கடைக்கு கொடுப்பேன். அப்படி ஒரு நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸு கொடுக்குறப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நாட் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நான் வந்து இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணி வந்து நாட் வச்சு கொடுத்தேன். அவங்க வந்து இந்த நாட்டை பார்த்துட்டு இது எப்படி இவ்வளோ அழகாக வந்து திருப்பி இருக்கீங்க, இந்த அளவுக்கு நீட்டாக வந்து வராதே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட இல்லைங்க்கா, நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட்டை யூஸ் பண்ணி தான் வந்து நாட் திருப்புவேன் அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி ரொம்ப நீட்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு வந்து நாட் வந்து இன்னும் லென்த்தாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயிண்ட் போட்டுக்கோங்க. கிராஸ் பீஸ்க்கு வந்து ஜாயின் போடுவோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் தான் இதுக்கும் வந்து நம்ம ஜாயின் போடணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி நாட்டு வந்து அடித்து திருப்புனதுக்கப்புறம் பெல்லு வைக்கிறேன் இல்லைங்களா, பெல்லு வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக வந்து வைங்க. இந்த மாதிரி சின்னதாக வேண்டாம், நான் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காக சின்னதாக வச்சிட்ருக்கேன். ஒரு மூணு நாலு பெல் வந்து வச்சிங்க அப்படின்னா கலர் கலராக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பெல் வந்து பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம வந்து காசு போட்டு அறுபது எழுபது ரூபாய் செலவு பண்ணி வாங்கி வைக்கிற நாட்டை விட இந்த மாதிரி நம்மளே ஸ்டிச் பண்ணி அழகாக பெல் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.